ஸ்ரீராம ஜெயம். எல்லாருக்கும் நமஸ்காரம். Katha Viruksha வழங்கும் தைப்பூசம் திருவிழா நிகழ்ச்சிக்கு உங்க எல்லாரையும் நான் welcome பண்றேன். தைப்பூசம் அப்படின்ற இந்த நன்னாள்ல அந்த முருகப்பெருமானுடைய அனுகிரகத்தால நம்ம எல்லாரும் இப்படி ஒரு நிகழ்ச்சி மூலியமா சந்திச்சிருக்கோம். தைப்பூசம் அப்படின்னா என்ன? முருகப்பெருமானுக்கு உகந்த திருவிழாக்களில் ஒன்றுதான் தைப்பூசம். தை மாதம் பூச நட்சத்திரத்தன்னைக்கு கொண்டாடப்படும் திருவிழா தான் தைப்பூசம் திருவிழா. அதாவது முருகப்பெருமான் தனக்கு கிடைக்க வேண்டிய அந்த ஞானப்பழம் கிடைக்காததுனால அவருடைய தந்தையான சிவபெருமானிடமும் தாயாரான உமாதேவி மற்றும் அவருடைய அண்ணனான விநாயக பெருமான் கிட்டையும் கோவிச்செண்டு பழனிமலை மேல ஆண்டி திருக்கோலத்துல போய் நின்றார் இல்லையா? அந்த நன்னாள் தான் தைப்பூசம் திருவிழா அப்படின்னு முக்காவாசி இடத்துல கொண்டாடப்படுறதா சொல்றா. இந்த தைப்பூசம் திருநாளுக்கு நிறைய சிறப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம பக்தி மார்க்கத்தை ஏற்று சிவன், முருகன் மற்றும் அவர்களை சார்ந்த திருக்கோவில்களில் பலவிதமாக இந்த தைப்பூசம் திருநாள் கொண்டாடப்படுறது. தேவார பதிகங்கள்ல வந்து பொருந்திய தைப்பூசமாடி உலகம் பொலி வெய்த அப்படின்னு திருஞான சம்பந்தரும் பாடியிருக்காராம். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு உலகத்துல இருக்கிற பல முருகப்பெருமானோட திருக்கோவில்கள்ல இந்த நன்னாள் ரொம்ப அற்புதமான ஒரு திருவிழாவா கொண்டாடப்பட்டிருக்கு. இந்த தைப்பூசம் திருவிழாவுடைய முதல் பகுதியில நீங்க எல்லாரும் என்ன பார்க்க போறீள், கேட்க போறீள் அப்படின்னாக்க திருப்புகழ் கேட்க போறீள். திருப்புகழ் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அருணகிரிநாதரால இயற்றப்பட்ட ஒரு அற்புதமான பதிகம் தான் திருப்புகழ். தேவாரம், திருவாசகம் அந்த மாதிரி முருகப்பெருமான் மேல இயற்றப்பட்ட ஒரு விசேஷமான நூல். ஆயிரத்தி முன்னூத்தி ஏழு இசை பாடல்கள் கொண்ட நூல் திருப்புகழ். அதுலேயும் ஆயிரத்தி எண்பத்தி எட்டு more than thousand eighty eight பாடல்கள் வந்து சந்த வேறுபாடுகள் உள்ளன அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம முருகப்பெருமான் மேல அதீத பக்தியோட எழுதப்பட்ட இந்த பாடல்கள் வந்து சிறந்த சொல்லாட்சி, இசை நுட்பங்கள், கவித்துவம், இலக்கிய நயங்கள், தாள நுட்பங்கள், இனிய ஓசை, இது எல்லாத்தையும் சேர்த்து அமைக்க பெற்றிருக்கிற ஒரு அற்புதமான நூல் திருப்புகழ். இதை இயற்றியவர் யாரு நம்ம எல்லாருக்குமே தெரியும், அருணகிரிநாதர். அருணகிரிநாதர் பதினான்காம் நூற்றாண்டுல திருவண்ணாமலை மாவட்டத்துல பிறந்தவர். இவருடைய சரித்திரத்துல எத்தனையோ விஷயங்கள் நடந்திருக்கு. அவர் அக்காவால வளர்க்கப்பட்ட ஒரு செல்ல பிள்ளை. ஆனா இளமை காலத்துல தவறான சகவாசங்களால் தவறான செயல்களில் ஈர்க்கப்பட்டு அதில் ஈடுபட்டும் இருந்தார்.
தன்னுடைய தவறினால் அவருடைய குடும்பமே உருக்குலைந்து போனது அப்படின்றத அவர் அக்காவாலேயே உணர்த்தப்பட்டவர் அவர் வீட்டை விட்டு வெளியேற என்ன செய்வது என்று புரியாமல் கால் போன போக்கில் கொண்டிருக்கும் போது ஒரு பெரியவரை பார்த்தார். அவர் குன்றுதோறும் குமரக்கடவுளை பற்றி சொல்லி அந்த ஆறெழுத்து மந்திரத்தையும் அதன் உட்பொருளையும் சரவணபவ அப்படின்ற சொல்லுடைய தத்துவத்தையும் விளக்கி குமரனை போற்று பெருவாழ்வு வாழு அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணாராம். அதுக்கப்புறமாவும் குழப்பத்தோடு இருந்த அருணகிரிநாதர் திருவண்ணாமலை கோபுரத்து மேல ஏறி தன் வாழ்வை முடித்து கொள்ளும் முடிவிற்கு வந்தார். ஆனா அவரை இரண்டு கைகள் தாங்கியது வேற யாரு, நம்ம முருகப்பெருமான் தான். முருகப்பெருமானே அவருக்கு காட்சி கொடுத்து அவருடைய நாவில் சரவணபவ என்னும் ஆறெழுத்து மந்திரத்தை பொறித்து அவருக்கு யோக மார்க்கமும் மெய்ஞானமும் அருளிச் செய்தார். எவ்வளவு அற்புதமான ஒரு நிகழ்வு இல்லையா இது! முருகப்பெருமான் அவருக்கு இருந்த நோயையும் குணப்படுத்தினார். அதுக்கப்புறமா தான் அவர் முத்தை தரு பத்தி திருநகை அப்படின்ற இந்த திருப்புகழை எழுதுறதுக்கும் ஆரம்பிச்சார். ரொம்ப அற்புதமான நூல். அவருடைய முருக பக்திக்கு ஈடு இணை வேற எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்றா. இவ்வளவு அற்புதமான அந்த திருப்புகழ்லேருந்து ஒரு சில பாடல்கள் தான் நம்ம எல்லாரும் இப்போ கேட்க போறோம். எந்த பாடல் என்ன ராகம் அப்படின்னு சொல்லி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக நம்ம எல்லாருக்கும் ப்ரெசென்ட் பண்ண போறா நம்ம எல்லாருக்குமே பரிச்சயமான ஸ்ரீமதி டாக்டர் ஸ்ரீவித்யா சத்யமூர்த்தி அவர்கள். நம்ம எல்லாரும் இப்போ அதை கேட்டு ரசிக்கலாம்.
Hari Om. Namaste. Shri Gurubhyo Namaha. Today we will honor Lord Muruga with some compositions by Swami Arunagirinathar. Mm. முத்தை தரு பத்தி திருநகையாத்தி கிரை சத்தி சரவணமூர்த்தி குருவித்து குரு பரையன ஊதும் மூக்கட்பரமர்க்கோ குருதியின் முற்பட்டது கற்பி திருவரும் முப்பத்து மூவர்க்க தமரமும் அடிப்பேன்.
பத்து தலை தத்த கணை தொடு ஓற்றை கிரிபாத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக. பத்து கிரதத்தை கடவிய பச்சை புயல் மேச்ச தகு பொருள் பட்சத்தொடு நட்சி தருள்வதும் ஒரு நாளே. தித்தி தேய ஒத்த பரிபுர தீர்த்த பதம் வைத்து பயிரவி திக்கோட்ட நடிக்க கழுகோடு கழுதாட. திக்கு பரியாட்டு பைரவர் தோக்கு தொகு தோக்கு தொகு தொகு சித்திர பவுரிக்கு திரிகடகயன ஓத. கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு கூத்தி புதை புக்கு பிடியன முதுசூகை. கோட்பூற்றழ நாட்பாற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து புறவல பெருமாளே. பற்றி தொடு ரட்சி தருள்வதும் ஒரு நாளே. ஏ. The next composition is in Hindolam. சந்ததோ பந்த தொடராலே சஞ்சலென் துஞ்சி திரியாதே கந்தனென்றென்றுற்ற நாளும் கண்டு கொண்டன்பூற்றிடுவேனோ தந்தியின் கொம்பை புணர்வோனே. சங்கரன் பங்கே சிவை பாலா செந்திலா கண்டி கதிர்வேலா தென்பரங்குன்றேர் பெருமாளே. கந்தனென்றென்றுற்ற உனை நாளும் கண்டு கொண்டன்பூற்றிடுவேனோ தென்பரங்குன்று பெருமாளே.
The first composition was set in Gaula. The next composition is again on Tirupparakundram Murugan in Ananda Bhairavi. தடக்கை பங்கயம் கொடைக்கு கொண்டல் தன் டமீழ்கு தஞ்சமென் உலகோரை தவிர்த்து சென்றிரம் துளத்தே புண்படு தளர்ச்சி பம்பரந்தனையூசர் கடத்தை துன்பமன் சடத்தை துஞ்சிடும் கலத்தை பஞ்சையின் திரிய வாழ்வை கணத்தில் செந்திட திருத்தே தண்டையங் கழற்கு தொண்டு கொன்றருள்வாயே. படைக்க பங்கையன் துடைக்க சங்கரன் புறக்க கஞ்சை பணியாக பணித்து தம்பய தனித்து சந்ததம் பரத்தை கொண்டிடும் தனிவேல குடக்கு தென்பரம் பொறு பேற்றங்குமங் குலத்தே கங்கை தன் சிறியோனே குறப்போர்க்கும்பை முன் புனத்தே சங்கர குவேத்து கும்பிடும் பெருமாளே. கனத்தே சென்றிடும் திருத்தே தண்டைய கழற்கு தொண்டு கொன்றருட்வாயே. The next song is set in Shankarabharanam.
கனகந்திரள்கின்ற பெருங்கிரி தனில் வந்து தகன் தகன் என்றிடும் கதிர் மிஞ்சிய செண்டையறிந்திடும் கதியோனே. கடமிஞ்சி அனந்தவிதம் புனற்கவளந்தனை உண்டு வளர்ந்திடும் சரியின்றுணையென்று பிறந்திடும் முருகோனே. பணகந்துயிர் சின்ற திறம் புனை கடல் முன் புகடைந்த பரம்பரர் படரும் புயல் என்றவர் அன்பு கொள் முருகோனே. பல துன்பமுழன்று கலங்கிய சிறியன் புலையன் கொலையன் புரி பவமின்று கழுந்திட வந்தருள் புரிவாயே. அனகன் பெயர் நின்றுருளும் திரி புறமுந்திரி வென்றிட இன்புடன் அழலுந்தன குந்திரள் கொண்டவர் புதல்வோனே. அடல் வந்து முழங்கி இருடும் பறை டுடுடுன் டுடுடுன் டுடுடண்டன அதிர்க்கின்றிடனண்டனரெந்திட ஒரு சூர மனமுன் தழ சென்றிடன்றவர் உடலும் குடலும் கிழி கொண்டிட மயில் வென்றனில் வந்தருளுங்கண பெரியோனே. மதியுங்கதிருந்தடவும் படி உயர்கின்றவனங்கள் பொருந்திய வளமுன்று பரங்கிரி வந்தருள் பெருமாளே.
பல துன்பமுழன்றுகலங்கிய சிறியன் புலையன் கொலையம் புரி பவமின்று கழிந்திட வந்தருள் புரிவாயே. வளமுன்று பரங்கிரி வந்தருள் பெருமாளே. The last composition presented today is in Ragam Varali. கருவடைந்த பத்துற்ற திங்கள் வயிறிருந்து மூற்றி பயின்று கடையில் வந்து தீத்து குழந்தை வாடிவாகி கழுவியங்கெடுத்து சுரந்த உலையறந்த வீக்க கிடந்து கதறியங்கை கொண்டே தவழ்ந்து நடமாடி அரைவடங்கள் காட்டி சதங்கை இடு குதம்பை போற்றுட்டி தண்டை அவையணிந்து மூற்றி கிளர்ந்து வாயதேறி அரிய பெண்கள் நட்பை புணர்ந்து பிணியழன்ற சூற்றே தெரிந்து தமையும் முன் கிருபை சேத்தமென்று பெறுவேனோ. ஓயிரவியின் தன் வேற்றி குரங்கி நரசரென்றும் மோப்பற்ற உந்தி இறைவன் என்கின கர்த்தனென்றும் நேடு நீலன் எரியதென்றும் ருத்ர சிறந்த அனுமனென்றும் ஒப்பற்ற அண்டம் எவரும் இந்த வர்க்கத்தில் வந்து பூணமேவே. அரியதம் படை கத்தரென்று அகரர் தங்கிளை கட்டை வென்ற அறிமுகுந்தன் மேற்சற்ற பண்பின் மருகோனே. அயனையும் புடைத்த சினந்து உலகமும் படைத்து பரிந்து அருள் பரங்கிரிக்கு சிறந்த பெருமாளே. தமையும் உன் கிருபை சித்தம் என்று பெறுவேனோ. ஆ.
Thank you very much to Srimati Doctor Srividhya Sathiyamoorthy for presenting such a beautiful composition. We all thoroughly experienced the Thiruppugazh. அந்த முருக பக்தியில் எங்கள் எல்லாராலையும் மூழ்கி இருந்த முடிஞ்சது. இவ்வளோ நேரமாக ரொம்ப அற்புதமாகவும் விசேஷமாகவும் தைப்பூசம் மாதிரி நன்னாளில் திருப்புகழ் பாடி இந்த நிகழ்ச்சியை இன்னும் சிறப்புப்படுத்திட்டேன். Thank you very much once again on behalf of Katha Viruksha. Viewers and audience, நீங்கள் எல்லாரும் இந்த பார்ட் ஆஃப் தைப்பூசம் திருவிழாவை நன்னா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீள். முருக பக்தியில் நீங்கள் எல்லாருமே நன்னா மூழ்கி இருந்திருப்பீள் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த பகுதியில் குழந்தைகளுடைய பெர்ஃபார்மன்ஸ் இருக்கு. எல்லாரும் தொடர்ந்து அதையும் பாருங்கோ. மீண்டும் தைப்பூசம் திருவிழா நிகழ்ச்சியுடைய அடுத்த பகுதியில் உங்க எல்லாரையும் நான் மறுபடியும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நமஸ்காரம்.